எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 95 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I'm very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனல் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi, இவங்க நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், சென்டிமெண்ட்டான ஒரு விஷயம் என்னென்னா, Umbilical Box, அதாவது தொப்புள் கொடின்னு சொல்லுவாங்க, தொப்புள் பெட்டின்னு கூட சொல்லலாம். இது வந்து ரொம்ப சென்டிமெண்டான ஒரு விஷயம். ஒரு தாய்மைக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க, அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா தொப்புள் கொடி உறவில் தான் வந்து ஜாயிண்ட் ஆகி வந்து அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த தொப்புள் கொடி உறவால் பிறக்கும். அந்த தொப்புள் கொடியை வந்து பார்த்திங்கன்னா பாதுகாத்து வச்சு அதை மெமரபிள். சில பேர் வந்து தாயத்தை வந்து செஞ்சு போட்டுப்பாங்க, சில பேர் வந்து காப்பாக செஞ்சுப்பாங்க, அந்த தொப்புள் கொடியை டாலரில் செஞ்சு போட்டுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பந்தம், அதாவது தொப்புள் கொடியை வந்து மறக்கக்கூடாத ஒரு விஷயம். அதாவது Umbilical Box ன்னு சொல்லுவாங்க, தொப்புள் பெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் உண்மை. தொப்புள் கொடியை வந்து தொப்புள் பெட்டின்னு கூட சொல்லுவாங்க. எதுக்காகனா அந்த Box ன்னு சொல்கிறாங்களா, Umbilical Box ன்னு, அதுக்காக தான். இது எவ்வளோ பெரிய ஒரு மெமரபுளான ஒரு விஷயம். ஸோ நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், நிறைய பேருக்கு share பண்ணுங்கள். ஸோ இதை வந்து நீங்கள் காயின் மூலயமா, டாலர் மூலயமா, எது வேணாலும், ஒரு காப் மூலயமா எது வேணாலும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனர்ஜெட்டிக், அதாவது ஒரு தொப்புள் கொடி பந்தத்தை வந்து சூப்பராக வந்து கனெக்டிவிட்டி பண்ணும். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.